வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஏக்கரா விவசாய நிலங்க, கரும்பு காடுங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா உடுமலைப்பேட்டைக்கு அடுத்து காங்கேயம்பாளையங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணு கிலோமீட்டர் வருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறு கிடையாதுங்க, ஒரு போர்வெல் இருக்குதுங்க ஐநூறு அடி ஆழத்துலைங்க. சர்வீஸ் வந்து ஒரு அஞ்சு ஹெச்பி வாங்கி கொடுத்துருவாங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா தென்னை மரம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது லைன் மரம் மட்டும் முப்பது தென்னை மரம் இருக்குதுங்க. பூமி வந்து ஊரடி பூமிங்க, ஊரை ஒட்டியே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த மூணு ஏக்கராவும் ஃபுல்லாக கரும்பு போட்டிருக்குறாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனம் பாயிங்க. உங்களுக்கு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இது பழைய ஆயக்கட்டுங்க, பத்து மாதம் பாயிங்க. ஒரு ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து நாற்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசலாங்க. உங்கள் அமராவதி பாசனம் பார்த்தீங்கன்னா ஏழு மாதம் தான் பாயிங்க. இது பழைய ஆயக்கட்டுங்காட்டி பார்த்தீங்கன்னா பத்து மாதம் பாயிங்க. இந்த லேண்டுக்கு வந்து ஒரு தனியாக ஒரு போர்வெல் கொடுத்துருவாங்க. சர்வீஸ் வந்து அஞ்சு ஹெச்பி வாங்கி கொடுத்துருவாங்க. ஒரு முப்பது நாற்பது தென்னை பக்கம் வருங்க. பூமி வந்து ஊரை ஒட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துல வீடு இருக்குதுங்க. கட்டோலேருந்து அப்படியே பூமிக்கு வந்துடலாங்க. உள்ளே போய் வீடியோ எடுக்க முடியாதுங்க, ஃபுல்லாக கரும்பு காடுங்க. அதனால் வெளியிருந்து எடுத்துருக்கு. உடும்பேட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு கிலோமீட்டர் வருங்க. ஒரு ரேட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. வருஷத்தில் பத்து மாதம் பாயிங்க. அமராவதி ஆறு இருக்குல்லங்க, ஆற்று ஒட்டியே வந்து ரெண்டா மூணாவது காடுங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. ஒரு ஏக்கரை நாற்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.